வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறு தானியங்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தானியம் அதுதான் இந்த சாமை. இந்த சாமையில் என்ன செய்ய போகிறேன்? கஞ்சி தான் செய்ய போகிறேன். ஒரு ஆரோக்கியமான கஞ்சியை செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் நான் பாவிச்சு இந்த கஞ்சியை செய்ய போகிறேன்றதை நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்க்குறதால தெரிஞ்சு கொள்ளலாம். எனக்கு வந்து ஒரு கொமெண்ட் ஒன்று வந்திருந்தது. ராஜலக்ஷ்மி கண்ணன் சொல்லி ஒரு நேயர் வந்து கேட்டிருக்கிறார், நீங்கள் எங்கே இருந்து இந்த காணொலியை போஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி. I am posting this video from Switzerland. என்னென்னு சொன்னால் நான் சுவிஸில் தான் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய தாயகம் வந்து ஸ்ரீலங்கா. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமையும். இந்த சாமையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 500 கிராம் இந்த பேக்கெட்டில் இருக்குது. இந்த பேக்கெட் முழுக்க நான் எடுக்க போகிறதில்லை 500 கிராமையும். இதில் வந்து நான் 250 கிராம் மட்டும் எடுக்க போகிறேன். எடுத்து சூப்பரான சுவையான ஆரோக்கியமான ஒரு கஞ்சியை தான் உங்களுக்கு காய்ச்சி காட்ட போகிறேன். என்னபடியாக வாங்கோ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். பாருங்க, 500 கிராம் பேக்கெட் சாமை. இதில் வந்து நான் 250 கிராம் தான் எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 250 கிராம் சாமையும் நாங்கள் எடுத்துட்டோம். இதை வந்து நாங்கள் கொஞ்சம் நனைய வைக்க வேணும். நனைய வச்சா தான் இது கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து 10லேருந்து நீங்கள் 15 நிமிஷம் வரை நீங்கள் நனைய வைக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா அழகாக நான் இதை நனைய வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை நாங்கள் விட்டு நாங்கள் முதல் இதை ஊற வைப்போம். இது ஒருக்கா கழுவி எடுத்துட்டு இன்னொரு தண்ணியில் ஊற வச்சா நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு தண்ணியில் கழுவி எடுத்துட்டேன். இப்போ திருப்ப தண்ணி விடுறேன்.
இந்த சாமையை நனைய வைக்கிறதுக்கு போதுமான அளவு நான் தண்ணி விட்டு வடிவாக நனைய வச்சிருக்கிறேன். இனி நாங்கள் இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து நாங்கள் திருப்ப எடுத்து இதை நாங்கள் கஞ்சியாக காய்ச்சுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கஞ்சிக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் பாவிக்க போகிறேன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாம கஞ்சிக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாமை வந்து வடிவாக ஊறி வந்துட்டுது பாருங்க. 15 நிமிஷம் அளவில் விட்டுருக்கிறேன், வடிவாக ஊறி வந்திருக்குது. மற்றது இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். மற்றது முருக்கமிலை, எனக்கு ஃப்ரெஷ்ஷான முருக்கமிலை கிடைக்கல என்றபடியாக நான் இந்த முருக்கமிலையை காய வச்சு எடுத்திருக்கிறேன். மற்றது இதுக்கு தேவையான உப்பு எடுத்திருக்கிறேன். மற்றது தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்குவோம் நாங்கள் காணொலிக்குள்ள போய் எப்படி இந்த சாமை கஞ்சியை தயாரிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். மிகவும் சுவையான, அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் சத்தான ஒரு கஞ்சி. வாங்குவோம் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட வேணும். ஏற்கனவே நான் 2 கப் தண்ணி விட்டுருக்கிறேன் இந்த கப்பால். இப்போ நான் வந்து 3வது கப் தண்ணி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மொத்தமாக வந்து 4 இந்த கப்பால் 4 தடவை நான் தண்ணி விட்டுருக்கிறேன். 4 கப் தண்ணி என்று எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதி வந்துட்டு நாங்கள் இப்போ இந்த சாமி இதுக்குள்ளே போடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறேன். இப்போ நான் வந்து தேங்காய் பால் விட போகிறேன். தேங்காய் பால் விடுறதுக்காக நான் கணக்க தண்ணி விடையில. இப்போ இதுண்ட அரைவாசி தேங்காய் பாலை தான் நான் இப்போ ஊற்ற போகிறேன். பாருங்க, அரைவாசி நான் இன்னும் ஊற்றையில் அரைவாசி பால் தான் ஊற்றியிருக்கிறேன். இந்த பாலிலும் நல்லா அவிஞ்சு வர வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் பதத்துக்கு அவிஞ்சிட்டது. இன்னும் ஒரு கால் பதம் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் அளவில் அவிய இருக்குது. அவிஞ்சிட்டதுன்னு சொன்னால் நாங்கள் மிகுதி பாலையும் விட்டு கலக்கி எடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நான் இந்த பாலை ஏன் விட்டேன்னு சொன்னால் இந்த பாலில் வந்து இந்த சாமி அவிக்கல இன்னும் சுவை வந்து அதிகமாக இருக்கும். தேங்காய் பால் வந்து ஒரு கெடுதலான விஷயம் இல்லை. அண்டபடியாக நாங்கள் உணவுகளுக்கு தாராளமாக போட்டு பாவிச்சு கொள்ளலாம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஒரு முக்கால்வாசி பதம் அவிஞ்ச கட்டத்தில் நான் இந்த முருக்கமிலைகளை இதுக்குள்ளே போடுறேன். முருக்கமிலையுடைய சத்துக்கள் உங்களுக்கு தெரியும். மிகவும் ஒரு சத்தான ஆரோக்கியமான உணவு. ஆரோக்கியமான சாமியுடன் இந்த ஆரோக்கியமான முருக்கமிலையும் சேர்க்கல இன்னும் எங்களுக்கு ஆரோக்கியம் கூடுதலாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முருக்கமில்லை இந்த காம்புகளை நான் வெளியில் எடுத்து விடுறேன். ஏன்னு சொன்னால் முருக்கமிலையிலெல்லாம் அதுக்குள்ள வடிவாக உதிர்ந்து வந்துட்டுது. இப்போ பாருங்க, இந்த காம்புகளை நான் வடிவாக எடுத்து விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கஞ்சி வந்து நல்ல பதத்துக்கு நல்ல வடிவாக ரெடியாக வந்துட்டு பாருங்க, முருக்கமில சாமை கஞ்சி சூப்பராக ரெடியாகி கொண்டு வருது. இப்போ இந்த கட்டத்தில் அந்த மிகுதியாக வச்சுருந்த நான் பாலை, தேங்காய் பாலை, மிகுதியான பாலை நான் இதுக்குள்ளே விட போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து சாம கஞ்சி, அப்போ கொஞ்சம் தண்ணி பதமாகவும் இருக்க வேணும். சோறு பதம் மாதிரி இருக்கக்கூடாது. கஞ்சிக்கு வந்து தண்ணி பதமாக இருக்கணும். அண்டபடியாக நான் வந்து மேலதிகமாக 2 கப் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக வந்து 5 கப் தண்ணியும் 1.5 கப் தேங்காய் பாலும் பாவிச்சிருக்கிறேன். பாருங்க, முருக்கமிலையெல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டது. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாமக்கஞ்சி எங்களுக்கு நல்ல பதத்தில் வந்து நல்லா ரெடி ஆகிட்டுது. பாருங்க, நல்ல வடிவாக அவிஞ்சு சூப்பராக வந்திருக்குது. முருக்கமிலையெல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு சூப்பராக வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச தேங்காய் பூ. சொன்னால் இந்த கஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் குடித்து பார்க்க போகிறேன். நல்ல சூடான சுவையான முருக்கமில போட்ட தேங்காய்ப்பூ கஞ்சி.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சுடுவது, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்களோட காலை உணவுக்கு செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் முருக்கமிலையை போட்டு இப்படி தேங்காய் பால் விட்டு செய்தால் காலை உணவு நல்ல ஒரு சிறந்த ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. சுட சுட அப்படியே குடிக்க தேங்காய் பூன்ற டேஸ்ட்டும் தேங்காய் பாலுன்ற டேஸ்ட்டும் முருக்கமிலையும் போட்டது நல்ல ஒரு வாசமும் அடிக்குது. அதே நேரத்தில் சுவையோ சுவை, அப்படி ஒரு சுவை, நல்ல ஒரு ஆரோக்கியமான சுவையான ஒரு சாமக்கஞ்சி. நீங்களும் இந்த முறையில் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன்.